தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். 2 நாளா உடம்பு சரியில்லை. ஸோ அதனால வந்து எந்த ஒரு பதிவும் போடவில்லை. பட் இருந்தாலும் வந்து I was very closely வாட்சிங் ஈரோடு எலெக்ஷன். ஈரோடு எலெக்ஷன் எப்படி போகுது, மக்கள் எந்த மாதிரி சிந்திக்கிறாங்க, மக்கள் எப்படி போயிட்டு இருக்கிறாங்க, seeman எப்படி போயிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதே மாதிரி வந்து எனக்கு தெரிந்த கான்டாக்ட்ஸ் கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். கோயம்புத்தூர், ஈரோடு கிட்ட பேசினேன். அதே மாதிரி எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் தமிழ் தேசியத்தை உயிராக நினைக்கும் அவர்கிட்டயும் பேசிட்டா இருந்தேன். என்ன seeman எப்படி பேசிட்டு இருக்கிறாரு, எப்படி நீங்க பாக்குறீங்க அப்படின்னு. முதல் கட்டமா எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்றது வந்து ஒரு, அதாவது வந்து தமிழ் தேசியத்தை உயிரா நினைக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்றத நான் இந்த பதிவுல வந்து சொல்லிடுறேன். அதாவது வந்து எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாரு பார் seeman தமிழ் தேசியத்தை. பெரியார் மயிரார்னு சொல்ற அந்த ஒரு இடத்துக்கு தான் போய் தமிழ் தேசியத்தை வந்து நிறுத்தி இருக்கிறாரு seeman. அதாவது ஒரு தனி மனிதன், அந்த தனி மனிதன் வந்து எவ்வளவோ போராடினாரு. அவரு தான் போராடினார்னு நான் சொல்லலை, பட் எத்தனையோ பேர் போராடினாங்க. திராவிடம் அப்படின்ற ஒரு கொள்கையை எடுத்து இன்னைக்கு வந்து திமுக போறாங்க, அதிமுக போறாங்க, எத்தனையோ பேர் போறாங்க. அதை பத்தி தவறில்லை. அவர் இறந்து போயிட்டார். இறந்து அரை நூற்றாண்டு காலம் மேல முடிஞ்சிருச்சு. அவரை இன்னைக்கு எடுத்துட்டு வந்து பேசுறதுன்றது வந்து எனக்கு ஒன்றும் புரியல. இவருக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற அளவுக்கு வந்து இன்னைக்கு எதுக்கு வந்து seeman வந்து பெரியாரை எடுத்துட்டு வந்து இப்படி பேசுறாருன்னு புரியல. அவர் தமிழ்நாட்டுக்கு தான் வேலை செஞ்சாரு, தமிழ் மக்களுக்காக தான் போராடினாரு, தமிழ் மக்களுக்காக தான் இடஒதுக்கீடு செஞ்சாரு, தமிழ் மக்களுக்காக தான் வந்து பெண்களும் வந்து சொத்துல சம உரிமை இருக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணாரு, தமிழ்நாட்டுக்காக போராடினாரு. அவரு ஒண்டிதான் போராடினாருன்னு நான் சொல்லல கணேஷ், பட் இருந்தாலும் அவரும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதே மாதிரிதான் திருப்பியும் அவங்க சொல்றது, சுதந்திரத்துக்கு வந்து எத்தனையோ பேர் போராடினாங்க, ஆனா ஒரே ஒரு ஆள் தானே வந்து father of the nation Mahatma Gandhi இல்லையா? அதே மாதிரி எத்தனையோ பேர் போராடினாலும் பாகிஸ்தானுக்கு ஒரே ஒரு father of the nation Jinnah அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து father of the Tamil Nadu வந்து பெரியார். ஏன்னா வந்து நம்ம வந்து பார்ப்பனர் அவங்களோட ஆதிக்கத்துல இருந்தோம். அந்த ஆதிக்கத்தை விட்டு வெளியே வர்றதுக்கு எத்தனை பேர் போராடினாலும் இவரால தானே முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினைக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 75 years old. They have literally seen, அதாவது என்ன நடந்துச்சு அந்த காலத்துல, எப்படி வந்து வந்துச்சு தமிழ் தேசியம்ன்றது உருவாச்சு, திராவிடம்ன்றது உருவாச்சு, ரெண்டுமே எப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைந்து இருக்கிற ஒரு கொள்கை அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தெரியாததா இன்னைக்கு வந்து பேசுற மிஸ்டர் சீமானுக்கு வந்து தெரியும் அப்படின்றது வந்து எனக்கு சொல்ல தெரியல. அதே நேரத்தை அவங்க என்ன வருத்தப்படுறாங்க அப்படின்னா, இன்னைக்கு கொண்டு வந்து பிரபாகரனையும் பெரியாரையும் ஒரே தட்டுல வச்சு பாக்குறாரு அப்படின்ற மாதிரி அதையும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அது வேற, இது வேற. அது தமிழ் ஈழத்துக்காக போராடினாங்க. அதுல தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணோம். அவங்க தமிழ் ஈழம் தனியா இருக்கணும், நம்ம தமிழ் மக்களுக்காக போராடணும். ஆனா இது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற ஜாதி பிரச்சனை. இந்த ஜாதி பிரச்சனையை அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அவர் எலெக்ஷன்ல கூட நிக்கல. அவருக்கு அதுலதான் அவங்க முரண்படுறாங்க. அண்ணாவும் பெரியாரும் எங்க முரண்படுறாங்க அப்படின்னும் போது அவரு வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து மக்களுக்கான ஒரு பணியை நம்ம செய்யணும் அப்படின்னா எலெக்ஷன்ல நிக்கணும், அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி நினைச்சாரு. ஆனா அண்ணா அதுல இருந்து வெளியே வந்தாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து உண்மையாவே அவங்கதான் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அவர் வந்து இன்னொரு மறுமணம் பண்ணது வந்து அந்த நேரத்துல வந்து பெண்களுக்கான உரிமை இல்லை, அதனால ஒரு மறுமணம் பண்ணி அந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் பாதுகாத்து அதை வந்து கரெக்டான மக்களுக்கு போய் சேரணும்னு நினைச்சதுனால அவர் பண்ணாரே தவிர வேற எதுக்கும் பண்ணல அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்றவங்க யாருமே வந்து ஒரு சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்க எல்லாருமே வந்து 70 வயது முதிர்ப்பான மக்கள். அவங்க எல்லாம் பேராசிரியரா இருந்தவங்க. தமிழ் தேசியமை இன்னும் வந்து எப்படியாவது வந்து நடக்குமா நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தமிழுக்காக உயிரே வந்து துறக்கிறதுக்கு ரெடியா இருந்தவங்க. அதே நேரத்துல வந்து தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுல எப்படி உயிர் பித்து இருக்குதோ அதே மாதிரி வந்து இலங்கையிலையும் அங்க வந்து தமிழ் வந்து தமிழ் ஈழம் உருவாகணும் அப்படின்னு நினைச்சதுலயும் அவங்க வந்து அவங்களோட பங்கு நிச்சயமா ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இருக்கிறது அப்படின்ற மாதிரிதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அவங்க இன்னைக்கு என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஏன் seeman அதாவது வந்து ஒரு ஃபோர் சைட் இல்லாதவங்க. அதான் ஒரு சினிமாக்காரன்னு கூட ஒருத்தர் சொன்னார், ஒரு சினிமாக்காரன்ட்ட போயிட்டு தமிழ் தேசியத்தை போய் பேசுனேன்னா இப்படிதான்ப்பா ஆகும், சினிமாக்காரனுக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரே இதுல டப்புன்னு உடைச்சிட்டாரு. பட் நான் அது சினிமாக்காரன் அப்படின்லாம் நான் பார்க்கல. நான் அதாவது வந்து ஒரு ஃபோர் சைட் இருக்கணும். இப்படிதான் இன்னைக்கு இந்த எலெக்ஷன் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எங்கெல்லாம் தோத்து இருக்குன்னு அவர் பேசினாலே இன்னைக்கு வந்து ஒரு டெபாசிட் மேல வாங்கியிருப்பாரா நிச்சயமா. இதுல வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது. நிச்சயமா வந்து அது வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷனுக்கு போயிருக்கு. அவர் ஒரு பெரிய லீடரா இருப்பார். அந்த லீடரா சான்ஸை வந்து இன்னைக்கு வந்து மிஸ் பண்ணிட்டாரு. இதுல வந்து நான் ரொம்பவே வந்து அதுல வந்து என்ன சொல்றது, உண்மையாவே நான் நம்புறேன். அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அதை மிஸ் பண்ணி இன்னைக்கு வந்து அந்த அந்த ஒரு தமிழ் தேசியத்தையும் ஒரு அந்த ஈரோடு பிரச்சனையையும் ஒரு என்ன சொல்றது, அது பெரியார் அப்படின்ற ஒரு ஒரு பிம்பத்துக்குள்ள அதுக்குள்ளேயே வந்து சுருங்கி கடைசியில வந்து என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு தமிழ்நாட்டிலேயே அதெல்லாம் வந்து விட்டுட்டாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பெரியார் பெரியார் பெரியார்னு வந்து பேசுறாங்க. அது வந்து சீமானுக்கு எவ்வளவு பெரிய ஒரு நெகட்டிவா போக போகுது அப்படின்றத வந்து நீங்க பார்க்க தான் போறீங்க. எங்களோட கணக்குப்படி என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து 15,000 to 18,000 ஓட்டு மேல வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் வந்து எங்களோட கணக்குகள் சொல்லுது. இதை வந்து நீங்க வந்து பாருங்க, நீங்க பார்த்து நீங்க வந்து சொல்லுவீங்க. 15,000 to 18,000 deposit, ரொம்ப டெபாசிட் பயங்கரமா இழக்க போறாரு. அதே சமயத்துல இது முக்கியம் கிடையாது. 2026 எலெக்ஷன்ல 8% வாங்கினார் இல்லையா, 8.2%, 8.2%ல இருந்து அவரோட சரிவு ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போறது என்ன அப்படின்னா வந்து அங்க இருக்கிற மக்கள், கோயம்புத்தூர் மக்கள், ஈரோடு மக்கள், அவங்க எல்லாருமே வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும். யாரா இருந்தாலும் எதிரியா இருந்தாலும் ஓகே மரியாதையா பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க கிட்ட போயிட்டு இருக்கிறதுலயே வந்து நாராசமாக பேசுறாரு அப்படின்ற மாதிரிதான் வந்து நிகழ்வுகள்லாம் வந்து வருது. அவங்க எல்லாருமே சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், சீமானுக்கு ஓட்டு போடுற மக்களே, இன்னைக்கு சீமானுக்கு ஓட்டு போடுற மக்களே இல்லப்பா விலகிடலாம், இவர் வந்து வேலைக்காக மாட்டாரு அப்படின்னு வந்து நினைக்கிற அளவுக்கு எல்லாருமே வெளியே போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்கிறது. இது வந்து பர்சனலாவே எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அதுக்கு மேல வந்து நிறைய பேர்கிட்ட ஃபோன் பண்ணி எப்படிப்பா போகுது தேர்தல், எப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கும்போது எல்லாருமே சொல்ற ஒன்னே ஒண்ணுதான், இன்னைக்கு நிச்சயமா seeman வந்து 8% விட ஜாஸ்தி ஆயிடுவாரு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து திமுகக்கு ஓட்டு பிடிக்காதவங்க இன்னைக்கு நாம் தமிழருக்கு போட போறாங்க. ஆனால் அவரோட ஓட்டு பர்சன்டேஜ் ஓவராலா நீ பார்த்த அப்படின்னா வந்து அவரோட ஓட்டு பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கு கணேஷ். இதுதான் வந்து அவர் வந்து அவர் புரிஞ்சுக்கிறதுக்கு 2026 ஆயிடும். ஏன்னா எல்லாருமே விட்டு போறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அவருக்குன்னு இருக்கிற தம்பிகள், அவரை நம்பி இருக்கிற அந்த இளம் வயது தம்பிகள், ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து என்னன்னே தெரியாம அவங்க வந்து சீமானோட அந்த பேச்சின் வீச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, பேச்சின் வீச்சு, அந்த பேச்சின் வீச்சுல வந்து மயங்கி கிடக்குறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து seeman வந்து அப்படியே வந்து ஒரு அடைக்காத்த கோழி போல அவர் வந்து பார்த்தா அவங்க கிட்ட இருந்து வேலையை வாங்கிட்டு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விலகி போயிட்டாங்க. 25, 28 வயசு மேல இருக்கிறவங்க எல்லாருமே விலகி போயிடுறாங்க. அந்த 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 வந்து இந்த 18 to 25 இன்னும் வந்து அந்த அரசியல் ஞானம், அரசியல் தெளிவு இல்லாத மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த அந்த தம்பிகள்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த தம்பிகள் தான் வந்து இன்னைக்கு வந்து களத்துல நின்று போராடிட்டு இருக்கிறாங்க சீமானுக்கு. ஆனால் அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது கணேஷ், அது வந்து சரியா வராது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து உண்மையான கள நிலவரம். அதாவது வந்து ஈரோடு கிழக்கு வந்து ஈரோடு கிழக்கிலேருந்து தான் வந்து சீமானோட முடிவுரை எழுதப்படுகிறது அப்படின்றது வந்து எனக்கு மாற்று கருத்து இல்லை. சீமானோட முடிவுரை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னைக்கு வந்து அதாவது வந்து ஒரு நல்ல ஒரு தமிழ் தேசியத்தை எங்க கொண்டு போய் அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னா ஆளும் கட்சியை எதிருங்க. ஆளும் கட்சியை வந்து எந்த அளவுக்கு நம்மளால வந்து எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நாம உடனே வந்து எல்லாருமே சொல்றாங்க, ஓகே நான் திராவிடன். நான் திராவிடனும் கிடையாது, நான் தமிழன். இதுல வந்து எனக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. திராவிடனா திராவிடன் கலந்த தமிழன் நான். எனக்கு திராவிடமும் வேணும், தமிழ் தேசியமும் வேணும், ரெண்டுமே வேணும். எனக்கு சுயமரியாதையும் வேணும், தமிழ் உணர்வும் வேண்டும். ஓகேங்களா? பெண் உரிமையும் வேணும், பெண் மரியாதையும் வேண்டும். நான் வந்து இன்ஃபேக்ட் வந்து பெரியாரையே நான் வந்து நான் சொல்றதுக்கு எனக்கு வெக்கம் கிடையாது. பட் இருந்தாலும் வந்து எங்களோட இது வந்து கொஞ்சம் நாங்க வந்து ஊர்ல நான் தெருவில் நாங்க போனோம் அப்படின்னா எய்தாப்ல கூட வர மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல நான் பார்த்திருக்கேன். நான் எங்க அப்பாவோட போகும்போது, எங்க தாத்தாவோட போகும்போது, எங்க தெருவுக்குள்ள வந்தாலே அவங்க செருப்பு எடுத்து கையில வச்சுப்பாங்க. தலையில் துண்டு போட்டிருந்தாலும் துண்டு எடுத்து கீழே வச்சிருவாங்க. இந்த மடியில எப்படி கட்டிடுவாங்க, டப்புன்னு எடுத்து எங்களை பார்த்து இந்த எடுத்து மடியில கட்டிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கிற இடத்துல இருந்து வந்தபோது இதெல்லாம் தவறு அப்படின்றதுல எங்க அப்பா சொல்லி கொடுத்த ஒரு ஒரு இடத்துல இருந்து நான் வரேன். நான் இதெல்லாம் தவறு, எல்லாருமே எல்லாருக்கும் ஒன்று, நாம் எல்லாரும் ஒன்று, அவங்கவுங்க வந்து திறமைப்படி அவங்கவுங்க வளரணும் அப்படின்றதுல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி அந்த ஒரு ஒரு இனிஷியேஷன் பாயிண்ட்டை நம்ம வந்து கொண்டு வந்தது பெரியார். அவர் ஒண்டிதான் பண்றான்னு சொல்லலை, அவர் வீரியத்தோட பண்ணார். அது வந்து மக்கள் கிட்ட எடுபட்டுச்சு. அதனால்தான் அவரை பெரியார்னு சொன்னாங்க. அன்னைக்கு பெரியார்னு சொல்லும்போது யாரும் அவரை வந்து நிந்திக்கல. எல்லோரும் அவர் சொன்ன வார்த்தைகள் தவறா இருந்தாலும், எப்படி சொன்னார்ன்றது தவறா இருந்தாலும் மக்கள் அவரை மதிச்சாங்க. அவரை இன்னும் தந்தை பெரியாருன்னு தான் வந்து பேசுறாங்க. அவரோட சமூக நீதி பார்வை, பெண் விடுதலை, அதுக்கப்புறம் வந்து சுயமரியாதை, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கான்செப்ட். எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்றதுதான் வந்து என்னோட கான்செப்டும் கூட. நீங்க திராவிடன்னு சொன்னா நான் திராவிடன், நான் அப்படி கிடையாது. நான் தமிழன் கலந்த திராவிடன், நான் திராவிடம் கலந்த தமிழன், அவ்வளவுதான். இது வந்து இதுதான் என்னோட கோட்பாடு அப்படின்னு சொல்லி சீமானோட முடிவுரை இந்த ஈரோடு எலெக்ஷன்ல இருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.